திரைப்படங்களில் நடிக்க தடை ஏற்பட்டால் அமைச்சர் பதவியிலிருந்து விலக தயார்- நடுவண் அமைச்சர் சுரேஷ் கோபி விளக்கம். தமிழக அமைச்சரவையில் இன்று மாற்றம் செய்யப்பட வாய்ப்பு- 3 அமைச்சர்கள் நீக்கப்படலாம் என தகவல். சென்னை மாநகர் உருவான 385வது ஆண்டு விழா- வாழ்வு தேடி வருவோருக்கு வசந்தத்தை தரும் நகரம் என முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே இருசக்கர ஊர்தி மீது பள்ளி பேருந்து மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு 240 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 53,440 ரூபாய்க்கு விற்பனை. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கல்குவாரி வெடிவிபத்தில் 2 பேர் பலியான வழக்கு. குவாரி உரிமையாளர்களான கணவன் மனைவி கைது. வாணியம்பாடி அருகே கோவில் விழாவில் ஏற்பட்ட மோதலில் இளைஞர் கொல்லப்பட்டதால் பதற்றம். காவல்துறை குவிப்பு. ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணி வீரர் ஸ்ரீஜேஷுக்கு 2 கோடி ரூபாய் பரிசளித்தது கேரள அரசு. சென்னை சிங்காரம்பிள்ளை பள்ளிக்கூட நிலம் தனியாருக்கு விற்கப்பட்டதாக புகார். பள்ளி கல்வித்துறை விசாரிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 7500 கன அடியாக குறைந்ததால் நீர்மட்டம் 119.76 அடியாக சரிவு.